சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் போக்குவரத்து வாகனங்களுக்கான கண்காட்சி நவீன தொழில்நுட்பத்துடன் வாகனங்கள் விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் போக்குவரத்திற்கான வாகன கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் மூன்று நாட்கள் நடைபெற்று வருகிறது. கண்காட்சியில் அதிநவீன முறையில் மாசு கட்டுப்பாடுடன் படுக்கை அறை பேருந்துகள், இருக்கைகள் தங்க வசதி ஏற்ப அமைத்துக் கொள்ளுதல் போன்ற குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஆம்னி பேருந்துகள் மற்றும் கார், வேன் உள்ளிட்ட புதிய வகை வாகனங்களும் அதனுடைய உதிரி பாகங்களும் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஐம்பது லட்சம் முதல் இரண்டு கோடி வரையிலான வாகனங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சியில் எரிவாயு, எலக்ட்ரிக்கல் மூலம் இயங்கும் வாகனங்களுக்கு கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இதுகுறித்து அனைத்து ஆம்னி பேருந்து சங்க மாநில செயலாளர் தாரை திருஞானம் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இக்கண்காட்சியை முக்கியமாக கார் மற்றும் பேருந்து உரிமையாளர்கள் பார்வையிட வேண்டும், அவர்களுக்கு பிடித்த வாகனங்களை வாங்கி செல்லலாம் எனவும் எலக்ட்ரிக்கல் வாகனம் சந்தையில் வந்தாலும் டிக்கெட்டின் விலை குறைப்பது முடியாத ஒன்று, ஏனெனில் அவற்றின் பேட்டரி விலை கூடுதலாக இருக்கிறது. தற்போது வரும் வாகனங்கள் மாசு இல்லாத வாகனம் எனவும் இனி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் அதிகம் வர வாய்ப்புள்ளதாகவும் அதன் உந்து விசை தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளும் என தெரிவித்தார்.
The power of comfort. Dual A C. The interior of the travel comfort. And long driving. Pushback.
Telematics. Subsequently, past three years, there is a demand going growing up. And earlier, you could see like five years back, even Hyundai was having one segment of